இன்றைக்கி ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் என்ன, ரெண்டாவது பையனுக்கு குலசேகரப்பட்டினத்தில் மொட்டை அடிக்க வந்திருக்கோம். குலசேகரப்பட்டினம் வருஷத்தில் எப்படியும் ரெண்டு முறையாவது வந்துடுவோம், போயிடுவோம். ஆனால் இந்த ஊருக்குள்ளே 8 காளி கோயில்கள் இருக்குது. யாராலையுமே அவ்வளோ சீக்கிரமாக இந்த 8 காளி கோயில்களுக்கும் ஒரே நாளில் போயிட்டு வந்துட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு போர்டு இருக்கும், வீரமனோகரி அம்மன் கோவில் அப்படின்ட்டு. அந்த சமயம் ஒருத்தங்க தான். ஸோ ஆனால் நாங்கள் இப்போ வந்து நேராக கடற்கரைக்கு போக போகிறோம். சேம் மொட்டை அடிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது இதுதான் ப்ராசஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வியாழக்கிழமை வந்திருந்தோம். ஸோ பெரிய அளவில் கூட்டமெல்லாம் இல்லை. அம்மாவையும் நல்ல சிறப்பான ஒரு தரிசனமாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ முன்னாடி வந்து மண்டபம் கோட்டை என்னமோன்னு கட்டுறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து முன்னாடி இருந்து பார்த்துட்டு நேராக மொட்டை அடிக்கிற இடத்துக்கே போயிட்டோம். ஸோ இந்த முறையும் நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம். 4 மணிக்கு தான் ஆள் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்தில் சித்தர் கோயில் இருந்துச்சு, அதை ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தோம். சித்தர் கோயிலை பற்றி ஒரு சின்ன ஷார்ட்ஸ்லாம் தனியாக அப்லோட் பண்ணுற பாருங்கள். ஸோ சின்ன பையனுக்கு பார்த்திங்கன்னா எப்படி சறுக்கு சறுக்குன்னு எடுக்கிறாங்க பார்த்திங்களா. ஆள் வந்து இவரும் அழுகவே இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா சுட்டிக்கணமாக வச்சு விட்டுட்ருக்காங்க. 2 சுட்டிக்கணமாக பாட்டிலே வந்து மொத்தமாக சைலண்ட் ஆகிட்டான். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிஸ்டமைஸ்டு தான். சேம் டோக்கன் ஃப்ரீ, பட் மொட்டை அடிக்கிறவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். அங்கே வந்து மொட்டை அடிக்கிற பையன் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காமிச்சு தான் வந்து டோக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. செகண்ட் வந்து மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ இந்த கேமராவுக்கு முன்னாடி என்னென்னு சொன்னாங்க. நானும் பையனும் நின்னும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், மொட்டை அடிக்கிற ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. நேராக கடற்கரைக்கு குளிக்க போயாச்சு. ஸோ கடல் பெருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தோம் இல்லைங்களா திருச்செந்தூர்லேயே, இங்கேயும் அதே மாதிரி தான். மேக்ஸிமம் குலசையில் வந்து இந்த அளவுக்கெல்லாம் அலை இருக்காது. அண்ட் நாங்கள் போயிருந்தப்போ அலை கொஞ்சம் கொஞ்சம் வந்து பெருசாக இருந்துச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா சுழல் இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த இடத்துல 2-3 சுழல் நாங்கள் பார்த்தோம். சிப்பி எடுத்துகிட்ருக்க அண்ணா தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் இந்த சைடு இந்த அளவில் மட்டும் நின்று குளிங்க, முங்கிட்டு போயிடுங்க, நல்லா நீச்சல் தெரிஞ்சுன்னா மட்டும் உள்ளே போங்க, இந்த மாதிரி அலை ரொம்ப பெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தசராவோட மிச்சம் மீதிகள், கை, நிறைய அந்த காளிசாமி துணி எல்லாமே. தசராவோட வந்து இந்த கடல் தண்ணியே வெளியில் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ஆள் நிற்போம். கூட நாங்களும் நின்று குளிப்போம். இப்போ தனியாக வந்ததுனாலே என்னவோ தெரில, உள்ளே இறங்குறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட முழுசாக நின்று குளிச்சோமா என்னன்ட்டுலாம் தெரியல. ஸோ இந்த இடத்துல வந்து சைடில் பார்த்தீங்கன்னா சுழல் ஒன்று இருந்துச்சு. அந்த ஒரு இடம் மட்டும் ரொம்ப ஹெவியாக அடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பயம்தான். அப்புறம் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா அணுமின் நிலையம். இது அணுமின் நிலையத்தோட எக்ஸ்ட்ராக்ட் வெளியில் போகிறதுக்கான பகுதி. ஸோ பார்த்துட்டு நேராக வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இங்கே தான் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுற இடம். அது தவிர இங்கே கொஞ்சம் கடைகள் எல்லாமே இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வேப்ப மரத்து சாமியும் இருக்கும். ஸோ கும்பிட்டு கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போயிருந்தப்பையும் இங்கேயும் வந்து சாமி சிறப்பான தரிசனம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அர்ச்சனை தட்டு, அரளிப்பூ மாலை, கூட வந்து கொஞ்சம் லெமன், இது மட்டும் வாங்கி வச்சுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலோவ் கிடையாது. ரெகுலராக வர்றோம், ரெகுலராக போகிறோம். என்ன இருந்தாலும் வந்து சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இதெல்லாம் கேட்கணும் அதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டே வருவோம். சாமியை பார்த்தோம்னா வந்து என்ன கேட்குறதுனே மறந்துடுவோம். சாமி நீ பார்த்துட்டியா, என்னை பார்த்துக்கோ, என்ன மாதிரியே எல்லாத்தையும் பார்த்துக்கோ, இவ்வளோ தான் வந்து என்னோடய மினிமம் வேண்டுதலாகவே இருக்கும். ஸோ நாங்கள் கோயிலேருந்து வெளியில் கிளம்பி எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம், அப்பா வழி குலதெய்வம். ஸோ அங்கே போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு போகிறதுக்கு 9:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை. சுடலைமாடசாமி கோவில். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வேணால் இனி வரப்போகிற வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். சிம்பிளாக சீக்கிரமாகவே முடிச்சுட்டோம் கோயிலை சாமி கும்பிட்ற வேலை. சாமி கும்பிட்டு இங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே சீக்கிரமாகவே வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு டீ கடையில் போயிட்டு ஒரு காஃபி குடித்தோம். ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட் டீ கடை தான். நாங்கள் வந்து ரைட் சைடில் இருக்கிறதுல தான் குடித்தோம். எப்பயுமே ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றதுனால குடிச்சிட்டு நாங்கள் வந்து நேராக எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அண்ட் then முடிச்சுட்டு வந்து இப்போது ரிட்டன் போயிட்டுருக்கோம் இடையர்காடு தூத்துக்குடிக்கு. ஸோ போகிற வழியிலேயே ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் மீரான் ஆத்தூரில் இருக்குது, அங்கே இறங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. வெற்றிகரமாக ரெண்டாவது நாளும் முடிஞ்சிச்சு. இதில் என்னென்னா எந்த ஒரு சம்பவமும் இல்லாமல் பசங்க யாருமே அழுகாமல் ரெண்டு மொட்டையும் அடித்து முடிச்சிட்டோம். அண்ட் then அடுத்து ஒரு நாள் வந்து தான் எங்கள் வீட்டில் வந்து நான் அந்த செடி எல்லாமே நட்டு வச்சோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டே அப்லோட் பண்ணிட்டேன். யாராவது பார்க்கலன்னா போய் பாருங்கள். அவ்வளோதான், பாய்.